இப்ப வர ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை பத்தி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் இருக்கு, பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு அமாவாசை. நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வரக்கூடிய நாள் தான் அமாவாசை. வர இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில மூணு அஞ்சுக்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆகுதுங்க. விரதம் இருக்கணும். அதாவது காலையில மூணு மணிக்கு முன்னாடியே முடிஞ்சாலும் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு மனசார நல்லா கவனிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை அன்னைக்கு கிரகங்களோட அமைப்பு வேற வேற மாதிரி இருக்கும். அன்னைக்கு டைஜஷன் ப்ராசஸ், நம்ம உடம்புக்குள்ள சர்க்குலேஷன் நிறைய கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். டைஜஷன் ப்ராசஸ் சரியா இருக்காது. அதனால தான் விரதம் இருக்க சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு அன்னைக்கு விரதம் இருங்க. என்னால விரதம்லாம் இருக்க முடியாதுன்னா கொஞ்சமா உணவு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சமைக்காத உணவுகள், பழ வகைகள், பல முளைக்கட்டிய பயிர் வகைகள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஜூஸ் ஐட்டமா எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதையும் தாண்டி எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு அது இருக்கு, என்னால் சாப்பிட்டே ஆகணும்னா வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்ப வர ஆடி மாசம் வரக்கூடிய அமாவாசை பத்தி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் இருக்கு, பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு அமாவாசை தான் வந்துகிட்டு இருக்கு. சில மாதங்கள்ல ரெண்டு அமாவாசை வருது. இருந்தாலும் எல்லா அமாவாசையும் ஸ்பெஷல் தானே. ஆமா, எல்லா அமாவாசையும் ஸ்பெஷல் தான். இதுல முக்கியமா வருஷத்துல மூணு அமாவாசை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒண்ணு தை அமாவாசை, இன்னொன்னு மகாலய அமாவாசை, இப்ப வரக்கூடிய இன்னொன்னு ஆடி அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே நம்ம நார்மலா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பானது ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதானா, நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வரக்கூடிய நாள் தான் அமாவாசை. அதுக்கு நார்மலா என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு அமாவாசையும் நம்ம வாழையில போட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம், அதாவது முன்னோர்களை கும்பிடுவோம், ப்ரே பண்ணுவோம். இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இதுவரையிலும் சப்போஸ் யாராவது அந்த மாதிரிலாம் எனக்கு அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லைங்க, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் கும்பிட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசைக்கு நிச்சயமா செய்யுங்க. நாங்கள் மாதம் மாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நிச்சயமாக இந்த ஆடி அமாவாசைக்கு செய்யுங்க. இதோட ஸ்பெஷலே வேற. ஆடி மாசம்னாலே தெய்வீகமான மாதம். இந்த ஒரு தெய்வீகமான மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு நம்ம முன்னோர்கள் நம்ம இருக்கிற இடத்துக்கு வரும்போது நம்ம அவங்களுக்காக நம்ம ஒரு படையல் போட்டு மனசார வேண்டிக்கும் போது அதோட பலனே வேற மாதிரி இருக்கும். சிலர் சொல்லுவாங்க பித்ருக்கள் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, பித்ருக்கள் சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகப்படி ஜோதிடப்படி இல்லை வேற ஏதோ யாரோ சொல்லியிருப்பாங்க, இந்த கோயில் போயிட்டு வந்தா அது சரியாயிடும், அந்த கோயில் போயிட்டு வந்தா சரியாயிடும், இந்த பரிகாரம் செய்யுங்க சரியாயிடும்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் செஞ்சிருப்போம். இருந்தாலும் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இல்லை. ஏன் முன்னேற்றம் அடைய மாட்டேங்கிறோம்? என்ன நடக்குது? எவ்வளோ எல்லாமே பண்ணியாச்சுங்க. ஈவன் அமாவாசை அமாவாசை நான் பித்திருக்களுக்காக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. நீங்க ராமேஸ்வரம் போய் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் ஆடி அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம் போய் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாதாரண அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரம் போய் செய்யறேன். திருப்புல்லானிக்கு போயின்னு நான் வந்து இந்த பித்திருக்களுக்கான எங்க முன்னோர்களுக்காக நான் வந்து தர்ப்பணம் கொடுக்குறேன். இருந்தாலும் மாசம் மாசம் செய்யறதை விட இந்த ஆடி அமாவாசைக்கு செய்யும் போது அதோட தன்மையே வேற மாதிரி, எனர்ஜி லெவலில் வேற மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னு கேக்குறீங்களா?
ஃபர்ஸ்ட் திங், அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கணும். அமாவாசை வர இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில மூணு அஞ்சுக்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆகுதுங்க. விரதம் இருக்கணும். அதாவது காலையில மூணு மணிக்கு முன்னாடியே முடிஞ்சாலும் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு மனசார நல்லா கவனிச்சுக்கோங்க, மனசார வீட்டிலே உட்காந்துருங்க. வீட்டில் உங்க முன்னோர்கள் ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப நல்லது. அது சப்போஸ் அந்த மாதிரி நாங்கள் ஃபோட்டோலாம் வச்சு கும்பிட்றதுலங்க பரவாயில்ல. உங்களால் என்ன முடியுமோ செஞ்சு வச்சிருங்க. காலையில் மூணு மணிக்கு எப்படிங்க சமைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? முன்னாடியே பழங்கள் கூட வாங்கி வச்சிருங்க. பழங்கள் வாங்கி வச்சுட்டு அமாவாசை ஆரம்பிக்கும் போதே பழங்கள்லாம் வாங்கி வச்சுட்டு அவங்க அதாவது முன்னோர்களை வந்து மனசார உருகி ப்ரே பண்ணுங்க. இப்போ உங்க தாத்தா உயிரோட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களை எப்படி தாத்தா இங்க வாங்க தாத்தா, எப்படி இருக்கீங்க தாத்தா, நல்லா இருக்கீங்களா, ஓகே, இப்படி தானே பேசுவீங்க. இப்போ அவங்க உடல் இல்லை, ஆனா அவங்க ஆத்மாவை வேற ஒரு உலகத்துல, அவங்க உலகத்துல இருக்காங்க. நமக்காக அமாவாசை அன்னைக்கு நமக்கு இறங்கி வராங்க, நம்மளை பார்க்கறதுக்கு, நமக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்காக வராங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, தாத்தான்னு கூப்பிடுறீங்க. சப்போஸ் எனக்கு என்னோட என்னோட உறவுகள்ல யார் யார் இருக்காங்க, அதாவது ஆத்ம நிலையில இருக்காங்க, யார் யாருக்கு மறுபிறவி கிடைச்சிருச்சு நமக்கு தெரியல, சரிங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியல. இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, என்னோட முன்னோர்களே வாங்க. நம்ம முன்னோர்களுக்கு நம்மளை பத்தி தெரியும், அவங்க வந்துருவாங்க. நம்ம வந்து மனசார கூப்பிடணும். இப்போ உங்களுக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களை கூப்பிடுங்க. தெரியலனா என்னோட முன்னோர்களே வாங்க, எங்க குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கோங்க, இவ்வளோ நாள் உங்களை வந்து கண்டுக்காம இருந்ததுக்கு, உங்களை வந்து கவனிக்காம இருந்ததுக்கு, இவ்வளோ நாள் உங்களுக்கு எதுவுமே செய்யாம இருந்ததுக்கு நான் மன்னிச்சிருங்க. இல்லை நான் மாசம் மாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாலும், இவ்வளோ நாள் அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இப்போ நான் செய்யறதை நீங்க மனசார ஏற்றுக்கோங்க. மனசார நீங்க ப்ரே பண்ணுங்க, மனம் உருகி ப்ரே பண்ணுங்க. அப்படியே கண்ணை மூடி உட்காந்து நீங்க சாமி ரூம்ல, பூஜை ரூம்ல எங்க வேணாலும் உட்காந்துக்கோங்க. ஆனா பெட்ரூம்ல மட்டும் உட்காராதீங்க. வெளியில எழுந்துச்சு வந்துருங்க. குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சு வந்து உட்காந்துக்கிட்டு வேற ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வந்து உட்காந்து மனசார ப்ரே பண்ணுங்க. மனம் உருகி, மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, மனம் உருகி ப்ரே பண்ண ப்ரே பண்ண அவங்க நிச்சயமா இறங்கி வருவாங்க. சப்போஸ் நமக்கு தெரிஞ்சோ நமக்கு தெரியாமலோ நம்ம ஃபேமிலி மேல நமக்கு ஒரு சாபம் இருந்தால் அதையும் அவங்க சரி பண்ணிடுவாங்க, அவங்க மன்னிச்சிருவாங்க. முதல்ல அவங்க மன்னிக்கணும், சரிங்களா? மன்னிச்சுட்டு அந்த சாபத்தை, பா உனக்கு சாபம் உனக்கு கொடுத்துருக்க யாரோ ஒருத்தங்க, சரிங்களா, யாரோ ஒருத்தங்க நம்ம குடும்பத்துல இருந்தவங்களாக கூட இருக்கலாம். சப்போஸ் நம்ம குடும்பத்துல இல்லாதவங்க யாராவது நமக்கு சாபம் கொடுத்திருந்தாலும் அவங்க சாபத்தை நம்ம முன்னோர்கள் அவங்க கிட்ட பேசி அவங்கள மன்னிச்சிரு, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள போய் எங்க ஆத்மா உலகத்துல பேசி அவங்க அதை சரி பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னங்க சும்மா கதைன்னு நினைக்கிறீங்களா? கதை இல்லைங்க, உண்மை. நம்ம ஆதி காலத்துல இருந்தே நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம உபயோகப்படுத்தி நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய பேர் முன்னேறி இருக்காங்க. இப்ப என்ன சயின்ஸ் டெவலப் ஆயிடுச்சுன்றதுனால இதெல்லாம் நம்ம வந்து நம்ப மாட்டோங்கிற சயின்ஸே இதை ஒத்துக்கிறாங்க. இப்ப வர வர இதற்கான விஷயங்கள் நிறைய அப்புறமா நம்ம பேசலாம். இப்ப அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணுன்றதை மட்டும் பார்க்கலாம். மனசார உருகி நீங்க முன்னோர்களை ப்ரே பண்ணுங்க. எனக்கு ஏதாவது சாபம் இருந்திருந்தா, என்னோட குடும்பத்துக்கு ஏதாவது சாபம் இருந்திருந்தா, அதை நம்ம குடும்பத்துக்கு தாத்தாவோட சேர்த்து பேசணும், தாத்தா பாட்டி முன்னோர்கள் கூட சாபம் இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, என்னை கண்டுக்காம இருந்து மன்னிச்சிடுங்க, ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ப்ளீஸ் எங்களை கைட் பண்ணுங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்ன வழி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, எங்கள் வாழ்க்கையில முன்னேற்றுங்க, எங்க கூட எப்பவுமே இருந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இருங்க. மனசார மனமுருகி ப்ரே பண்ண ப்ரே பண்ண அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க கிடைக்க நீங்க வேணா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. இந்த ஆடி அமாவாசைக்கு இந்த மாதிரி மனமுருகி காலையில உட்காந்து ப்ரே பண்ணி அதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக மாற ஆரம்பிக்கும். வித்தின் ஃபார்ட்டி எயிட் டேஸ், குறைந்தது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இது சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க. அவ்வளோ முக்கியமானதுதான் இந்த முன்னோர்கள் வழிபாடு. நிறைய பேருக்கு அதை செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு சில ஜாதி ஒரு சில மதங்கள்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு முன்னோர்கள்லாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. நீங்க நம்புங்க, நீங்க நம்பாம இருங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, மனசார மனம் உருகி ப்ரே பண்ணுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கான தடைகள் நீங்க ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனை இருந்தா சரியாக ஆரம்பிக்கும், உடல் பிரச்சனை இருந்தா அதுவும் சரியாக ஆரம்பிக்கும், உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ சரியாக ஆரம்பிக்கும். சரியாகிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழிகள் கிடைச்சி அந்த வழிகளை பயன்படுத்துறது எப்படி பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற்றது கூடவே இருந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறினா ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமா இடம் கொடுக்கணும். ஒண்ணு நம்ம குலதெய்வம், இன்னொன்னு நம்மளுடைய முன்னோர்கள். இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்தி, முக்கியமா இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்தி நீங்க முன்னோர்கள் ப்ரே பண்ணும்போது முன்னோர்கள் உங்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உங்க வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிச்சிரும். சரி, இப்ப காலையில எழுந்திரிச்சாச்சுங்க, விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, நீங்க சொன்ன மாதிரி பழங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணியாச்சு. அப்புறம் என்ன பண்றதுன்னு கேக்குறீங்களா? காலையில எழுந்திரிச்சு வந்துட்டு அகத்திக்கீரை முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு முதல் நாளே வாங்கி வச்சுட்டு அகத்திக்கீரையை வாங்கி வச்சுட்டு நீங்க பசுமாடை பார்த்து பசுமாட்டு கொடுங்க. எங்க ஏரியால பசுமாடே இல்லையே அப்படின்றீங்களா? சரி, ஒரு நாளைக்கு எவ்வளவுதாங்க அகத்திக்கீரையை மாடும் சாப்பிட்டு ஒரு நாளைக்கு எவ்வளவுதாங்க அகத்திக்கீரை மாடும் சாப்பிட்டுட்டு இருக்கும், பாவமாச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்று மாடு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, புண்ணாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. கோசாலை அப்படின்ற இடம் இருக்கும், மாடுகள் நிறைய வளர்க்கக்கூடிய இடமா இருக்கும். இல்லை சிலர் வீட்டில் வந்து மாடு வளர்ச்சி பால்லாம் கறந்து கொடுப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க, தானமாக கொடுங்க. முக்கியமாக தானமாக கொடுங்க. கொடுக்கும்போது நீங்கள் அகத்திக்கீரை மாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, புண்ணாக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, புண்ணாக்கு வந்து டெய்லி அவங்களுக்கு உணவாக கொடுப்பாங்களா? அது கொடுக்க கொடுக்க மாடு சாப்பிட சாப்பிட நமக்கு புண்ணியம் வந்து சேரும். மாடுங்கிறது பசு மாடு சாதாரண விஷயம் கிடையாதுங்க, கோமாதா, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு தானம் கொடுக்க கொடுக்க நம்ம லைஃப் டெவலப் ஆகும். இது எதுக்கு செய்யறோம்னு கேட்குறீங்களா? மாடுக்கு நல்லதா? மாடுக்கு நல்லதா உணவு சாப்பிட்றது. ஆனால் நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்காக நம்ம நல்லதுக்காக செய்கிறோம். சரி, ஓகே, மாடுக்கு கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அடுத்த ஒரு உணவு எடுத்துட்டு வந்து நீங்க யாருக்காவது கொடுங்க. அதற்கு முன்ன அதாவது தானமாக கொடுங்க. ஏழைகள் எளியவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தானமாக கொடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை, விடிஞ்சிருமா காகம்லாம் வந்துருவாங்க. நீங்க உணவு எடுத்து போய் வச்சு காகம்க்கு வந்து போய் வைங்க. ஏன்னா முன்னோர்கள் காகம் வழியாக நம்ம வந்து நம்ம கொடுக்குற தர்மணத்தை ஏற்றுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால காகம்க்கு வச்சுட்டு அந்த காகம் அந்த உணவு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு ஏழை எளியவர்கள் யாராவது இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு கொடுங்க. அந்த ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுங்க. முடிஞ்சா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சு கொடுங்க, சரிங்களா? இது வந்து வஸ்திரதானம்னு சொல்லுவாங்க.
வஸ்திரதானம் முடிஞ்சா செய்யுங்க, ஆனா அன்னதானம் உணவு நிச்சயமா கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கோங்க. நீங்க உணவு எடுத்துக்கிட்டு, எப்ப நான் காலையிலேயே நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்க, இப்ப காலையிலேயே டிஃபன் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கு? உங்களுக்கு. நீங்க விரதம் இருந்தா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை அன்னைக்கு கிரகங்களோட அமைப்பு வேற வேற மாதிரி இருக்கும். அன்னைக்கு டைஜஷன் ப்ராசஸ், நம்ம உடம்புக்குள்ள சர்க்குலேஷன் நிறைய கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், டைஜஷன் ப்ராசஸ் சரியா இருக்காது. அதனால தான் விரதம் இருக்க சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு அன்னைக்கு விரதம் இருங்க. என்னால விரதம்லாம் இருக்க முடியாதுன்னா கொஞ்சமா உணவு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சமைக்காத உணவுகள், பழ வகைகள், பல முளைக்கட்டிய பயிர் வகைகள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஜூஸ் ஐட்டமா எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு அதையும் தாண்டி எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு அது இருக்கு, என்னால் சாப்பிட்டே ஆகணும்னா உணவு எடுத்துக்கோங்க, கொஞ்சமா உணவு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு முடிஞ்சவங்க விரதம் இருக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு ரொம்ப நல்லது. வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். முன்னேறிட்டோங்க, இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு இதை செய்யும் போது, சரிங்களா? இதை பயன்படுத்தி நம்ம முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.